மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசும் பொழுது 10,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற இடம் காலியாக இருக்கின்றது, உடனடியாக அதை நாம் நிரப்ப வேண்டும் என்கின்ற விதத்தில் ஆசிரியர் பணியிடத்தை பற்றி இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வெறும் கட்டடம் கொடுக்கிறது மட்டும்தான் கட்டமைப்பா, நமக்கு தேவையான ஆசிரியரை நியமிக்க வேண்டுமே என்கிற வகையிலே தான் டிஆர்பி மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 6000 பேர் ஆசிரியர்களை பணியிடம் செய்வதற்காக அந்த தேர்வெல்லாம் முடிஞ்சு கடந்த நவம்பர் மாதம் அதுக்கான தேதியை நம்ம முடிவு செய்து சிவியெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 3192 பேருக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க வேண்டிய நேரத்தில் நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2% எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அது நம்பரிங் ஆனது நேற்று 7ஆம் தேதி நம்பர் ஆனது. நம்பர் ஆனும்போது நாங்கள் சந்தோஷப்பட்ட ஏதோ நல்ல செய்தி வரப்போகுதுன்னு. திருப்பி பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதிக்கு அதை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். ஆக மிக விரைவாக அந்த நீதிமன்றத்தில் ஒரு நல்ல தீர்ப்பு வரும் என்கின்ற வகையில் தான் இருக்கணும். அதுக்காக நாங்கள் எங்கேயுமே விட்டு வைக்கல. தற்காலிக ஆசிரியர் மூலமாக நாங்கள் பாடம் நடத்தி கொண்டிருக்கோம் என்று சொன்னாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தவரைக்கும் எவ்வளோ நாள் தான் தற்காலிக ஆசிரியர் வச்சே பண்ணிகிட்டே இருப்பீங்க, உடனடியாக இதை நியமிக்கிற அந்த பணியில் நீங்கள் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த விதத்தில் நல்ல ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு நீங்கள் சொல்வது போல படிப்படியாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்களை நிரப்புகின்ற பணியில் நம்முடைய தமிழக அரசு அதை ஈடுபடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.